வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தின் விலையானது திடீர் வீழ்ச்சியில் காணப்படும் அதே வேளையில் வெள்ளியின் விலையானது தொடர் ஏற்றத்தில் காணப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன? மேலும் தங்கம் விலை சரிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைவு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 173, 10 கிராம் 1730, ஒரு கிலோ 1,73,000 ரூபாயா, ஒரு கிராமுக்கு 3 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 3000 விலை ஏற்றத்தில் காணப்படல. இதற்கு மாறா தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,656, அரை பவுனோட விலை 50,624, சவரன் விலை 1,02,248 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற வேலை. இதே வேலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன இருக்குன்னா ஒரே நாளில் சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 864, அரை பவுனுக்கு 432 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுது தங்கத்தோட விலை. இதே வேலையில் 22 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 11,600, அரை பவுன் 46,400, சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா 92,800 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இந்த 22 தங்கத்தோட விலை இப்படி சரிகிற விலையில நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு 400 ரூபாயும் சவரனுக்கு 800 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1000 1500 சரிவுன்னு பார்க்குறப்போ 2500லேருந்து 3500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.